கிறிஸ்மஸ்க்காக எடுத்துகிட்டு வந்த ஸ்டாக் எல்லாம் உடனே வந்து முடிஞ்சு போயிடுச்சுங்க. நிறைய நண்பர்கள் வாங்கிட்டாங்க கிறிஸ்மஸ் வருது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா மாஸ்டர் இன்னைக்கு போய் ஃப்ரெஷ் ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஃப்ரெஷ் ஸ்டாக் எடுத்துகிட்டு வரவுமே பேக்கிங் ஒர்க்கு அப்புறம் சீலிங் ஒர்க்கு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஏன்னா நிறைய ஆர்டர் வந்து இருக்குது, இன்றைக்கி வந்து பேக் பண்ணி அனுப்பணும். ஸோ அதுக்காக தான் நம்மக்கிட்ட வந்து வால்நட் சாக்லேட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாக்லேட்டோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட சாஃப்ரான் ஆயில், குல்கந்து இதெல்லாம் கூட அவைலபிளாக இருக்குங்க. குல்கந்த் வந்து kashmirல உள்ளவங்க இவங்க பாரம்பரியமாக தயாரிக்கக்கூடியது. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட அத்திப்பழம் அவைலபிளாக இருக்குங்க. இந்த அத்திப்பழம் ரொம்பவே டிமாண்ட் ஆனது. இப்போ தான் வந்து திரும்ப ஃப்ரெஷ் ஸ்டாக் வந்து வந்திருக்கு. ஏற்கனவே அந்த அத்திப்பழம்லாம் ஒரு சில நண்பர்கள் அஞ்சு அஞ்சு கிலோலாம் வந்து வாங்கிட்டாங்க. அதே மாதிரி மலைத்தேன் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஒயிட் ஹனி, பிளாக் ஹனி அப்படின்னு ரெண்டு விதமாக கொடுத்துட்டு உங்களுக்கும் kashmirல உள்ள dryfruits வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் contact number கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? கிறிஸ்மஸ் வந்துட்டே இருக்குங்க. Happy Christmas. Thanks for வாட்சிங்.